தேவனுடைய அனுதின வார்த்தைகள். இந்த ஜனக்கூட்டத்தின் மத்தியில் தேவன் செய்யப்போகும் கிரியை என்னவென்று பார்த்திருக்கிறீர்களா? தேவன் 1000 வருட அரசாட்சியிலும் கூட ஜனங்கள் அவருடைய பேச்சுக்களை பின்பற்ற வேண்டும் என்று ஒருமுறை சொன்னார். மேலும் எதிர்காலத்தில் நல்ல கானான் தேசத்தில் மனிதனுடைய ஜீவிதத்தை தேவனுடைய வார்த்தைகள் நேரடியாக வழிநடத்தும். மோசே வனாந்திரத்தில் இருந்தபோது தேவன் அவனிடம் நேரடியாக அறிவுறுத்தினார், பேசினார். ஜனங்கள் அனுபவிக்க ஆகாரம், தண்ணீர் மற்றும் மன்னாவை வானத்திலிருந்து அனுப்பினார். இன்றும் அவ்வாறே உள்ளது. ஜனங்கள் அனுபவிக்க அவர்கள் புசிக்கவும் குடிக்கவும் வேண்டியவற்றை தேவன் தனிப்பட்ட முறையில் அனுப்பியுள்ளார். மேலும் ஜனங்களை சிட்சிப்பதற்காக அவர் தனிப்பட்ட முறையில் சாபங்களை அனுப்பியுள்ளார். எனவே அவருடைய கிரியையின் ஒவ்வொரு படியும் தனிப்பட்ட முறையில் தேவனால் செய்யப்படுகிறது. இன்று ஜனங்கள் உண்மைகளின் நிகழ்வை தேடுகிறார்கள். அவர்கள் அடையாளங்களையும் அதிசயங்களையும் நாடுகிறார்கள். மற்றும் இது போன்றவர்கள் அனைவரும் தூக்கி எறியப்படுவதற்கான சாத்தியம் உள்ளது. ஏனென்றால் தேவனுடைய கிரியையானது அதிகமாக நடைமுறைக்கு மாறி வருகிறது. தேவன் பரலோகத்திலிருந்து இறங்கியிருக்கிறார் என்பது யாருக்கும் தெரியாது. மேலும் தேவன் ஆகாரத்தையும் ஊட்டச்சத்தையும் வானத்திலிருந்து அனுப்பியிருக்கிறார் என்பதையும் அவர்கள் அறிந்திருக்கவில்லை. ஆனாலும் தேவன் உண்மையில் இருக்கிறார். ஜனங்கள் கற்பனை செய்யும் 1000 வருட அரசாட்சி எழுப்புதலான காட்சிகளும் தேவனுடைய தனிப்பட்ட வெளிப்பாடுகளாக இருக்கின்றன. இது உண்மையாகும் மற்றும் இதுதான் தேவனோடு பூமியில் ஆட்சி செய்வது என்று அழைக்கப்படுகிறது. தேவனோடு பூமியில் ஆட்சி செய்வது மாம்சத்தை குறிக்கிறது. மாம்சமாக இல்லாதவை பூமியில் இல்லை. இதனால் மூன்றாம் வானத்திற்குச் செல்வதில் கவனம் செலுத்துபவர்கள் அனைவரும் வீணாக அப்படிச் செய்கிறார்கள். ஒரு நாள் முழு பிரபஞ்சமும் தேவனிடம் திரும்பும்போது பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள அவருடைய கிரியையின் மையம் அவருடைய பேச்சுக்களை பின்பற்றும். மற்ற இடங்களில் சிலர் தொலைபேசியை பயன்படுத்துவார்கள், சிலர் விமானத்தில் செல்வார்கள், சிலர் படகில் கடல் கடந்து செல்வார்கள் மற்றும் சிலர் தேவனுடைய வார்த்தைகளைப் பெற ஒளிக்கதிர்களை பயன்படுத்துவார்கள். எல்லோரும் போற்றுவார்கள் மற்றும் மிகுந்த ஆவலுடன் இருப்பார்கள். அவர்கள் அனைவரும் தேவனிடம் நெருங்கி வருவார்கள்.
தேவனை நோக்கி கூடி வருவார்கள். அனைவரும் தேவனை வணங்குவார்கள். இவை அனைத்தும் தேவனுடைய செயல்களாக இருக்கும். இதை நினைவில் கொள்ளுங்கள். தேவன் நிச்சயமாக வேறு எங்கும் தொடங்க மாட்டார். தேவன் இந்த உண்மையை நிறைவேற்றுவார். உலகம் முழுவதிலும் உள்ள எல்லா ஜனங்களையும் தனக்கு முன்பாக வரச் செய்து பூமியிலுள்ள தேவனை வணங்கச் செய்வார். மற்றும் மற்ற இடங்களில் அவருடைய கிரியை நிறுத்தப்படும். மற்றும் ஜனங்கள் மெய்யான வழியை நாட வேண்டிய கட்டாயத்தில் இருப்பார்கள். அது யோசேப்பைப் போலவே இருக்கும். எல்லோரும் ஆகாரத்துக்காக அவனிடம் வந்து அவனை தலை வணங்கினார்கள். ஏனென்றால் உண்பதற்கு ஆகாரம் அவனிடம் இருந்தது. பஞ்சத்தை தவிர்ப்பதற்காக ஜனங்கள் மெய்யான வழியை தேட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். ஒட்டுமொத்த மத சமூகமும் கடுமையான பஞ்சத்தை அனுபவிக்கும். இன்றைய தேவன் மட்டுமே ஜீவ தண்ணீரின் ஊற்றாவார். தேவன் மட்டுமே மனிதனுடைய இன்பத்திற்காக எப்போதும் சுரக்கும் ஊற்றைக் கொண்டவர். மேலும் ஜனங்கள் வந்து அவரை சார்ந்து இருப்பார்கள். தேவனுடைய செயல்கள் வெளிப்படுத்தப்பட்டு தேவன் மகிமையை அடையும் காலமாக அது இருக்கும். பிரபஞ்சம் முழுவதும் உள்ள அனைத்து ஜனங்களும் இந்த குறிப்பிட்டுச் சொல்ல முடியாத மனிதனை வணங்குவார்கள். அது தேவனுடைய மகிமையின் நாளாக இருக்காதா? ஒரு நாள் பழைய போதகர்கள் ஜீவ தண்ணீரின் ஊற்றிலிருந்து தண்ணீரை தேடி தந்திகளை அனுப்புவார்கள். அவர்கள் முதியவர்களாக இருப்பார்கள். ஆனாலும் தாங்கள் தாழ்வாக பார்த்த இந்த நபரை வணங்க அவர்கள் வருவார்கள். அவர்கள் தங்கள் வாயால் அவரை ஒப்புக்கொள்வார்கள். மனதால் அவரை நம்புவார்கள். இது ஓர் அடையாளமும் ஆச்சரியமும் அல்லவா? முழு ராஜ்யமும் சந்தோஷப்படும் நாள் தேவனுடைய மகிமையின் நாளாக இருக்கும். மேலும் உங்களிடம் வந்து தேவனுடைய நற்செய்தியை பெறுபவர் தேவனால் ஆசிர்வதிக்கப்படுவார். அவ்வாறு செய்யும் நாடுகளும் ஜனங்களும் தேவனால் ஆசிர்வதிக்கப்பட்டு பராமரிக்கப்படுவார்கள். எதிர்காலத்தின் போக்கு இவ்வாறு இருக்கும். தேவனுடைய வாயிலிருந்து பேச்சுக்களை பெறுபவர்களுக்கு பூமியில் நடக்க ஒரு பாதை இருக்கும். மற்றும் அவர்கள் வணிகர்களாக அல்லது விஞ்ஞானிகளாக அல்லது கல்வியாளர்களாக அல்லது தொழிலதிபர்களாக இருந்தாலும் தேவனுடைய வார்த்தைகள் இல்லாதவர்களுக்கு ஓர் அடி கூட எடுத்து வைப்பது கடினமானதாக இருக்கும். மற்றும் அவர்கள் மெய்யான வழியை நாட கட்டாயப்படுத்தப்படுவார்கள். இதன் பொருள்தான் சத்தியத்தால் நீங்கள் உலகம் முழுவதும் நடப்பீர்கள். சத்தியம் இல்லாமல் நீங்கள் எங்கும் செல்ல முடியாது என்பதாகும். உண்மைகள் பின்வருமாறு உள்ளன. தேவன் முழு பிரபஞ்சத்திற்கும் கட்டளையிட மற்றும் மனித குலத்தை ஆள ஜெயம் கொள்ள இந்த வழியை பயன்படுத்துவார். தேவன் செயல்படும் வழிமுறைகளில் ஒரு பெரிய மாற்றம் உண்டாக ஜனங்கள் எப்போதும் எதிர்பார்க்கிறார்கள். தெளிவாகச் சொல்வதானால், தேவன் ஜனங்களை கட்டுப்படுத்துவது வார்த்தைகளின் மூலம்தான். மேலும் நீ செய்ய விரும்பினாலும் விரும்பவில்லை என்றாலும் அவர் சொல்வதை நீ செய்ய வேண்டும். இது ஒரு புறநிலையான உண்மையாகும். எல்லோராலும் கீழ்ப்படியப்பட வேண்டிய ஒன்றாகும். எனவே இது தவிர்க்க முடியாததும் எல்லோருக்கும் தெரிந்ததும் ஆகும்.